இன்றைய சோசியல் மீடியா காலத்தில் தான் பிரபலமாகணும் அப்படிங்கிறதுக்காக என்ன வேணாலும் கேவலமான செயல் செய்கிற நிறைய பேரை பார்த்துட்டு தான் இருக்கும். அந்த கொடுமை நடந்துட்டு தான் இருக்குது. ஒரு காலத்தில் சோசியல் மீடியாவை தன்னுடைய திறமையை நிரூபிக்கக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்மாக நிறைய பேர் நினச்சிருக்காங்க. இப்போவும் இருக்காங்க. அதை நினச்சி தான் அவங்க வந்து அடுத்த கட்டத்துக்கு போயிட்டுருக்காங்க. ஆனால் சில லூசுகள் லூசு மாதிரி நடித்து கொண்டே தான் வந்து ஏதாவது ஒரு கிறுக்குத்தனம் பண்ணால் தன்னை படம் பிடிச்சி காட்டுவாங்க, தன்னை ரசிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குன்னு இவங்களாம் நினச்சிக்கிட்டு தன்னை கலாய்க்கிறதையே அவங்களா ரசிச்சுக்கிட்டு பிரபலமானா போதும் அப்படிங்கிற மாதிரியான ஜென்மங்களையும் நம்ம பார்த்துட்டு தான் வரோம். அதில் தான் இப்போ அந்த திவாகர்னு ஒரு ஆள் நம்ம பார்த்து தான் இருக்கோம். அவருக்கு பேர் கூட ஏதோ பட்ட பேர் வச்சுருப்பாங்க, அதை குறித்து வந்து சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இவர் வந்து சூர்யாவோட கருப்பு டீசர் ரிலீஸ் ஆன அப்புறம் அந்த வாட்டர் மெலன், அதாவது கோசக்காயை சாப்பிட்றத வந்து மீண்டும் பிரபலப்படுத்துறது நான் தான், அதை காப்பி அடிச்சா சூர்யாவே கருப்பு படத்தில் யூஸ் பண்ணிக்காருன்னு சூர்யாவை தாக்கி பேசுவதன் மூலம் நாம் புகழடையலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பண்ணிகிட்ருக்காரு. ஆனால் அவருக்கு சூர்யாவோட ரசிகர்கள்லாம் வந்து சொல்கிற ஒரு விஷயம் என்ன, பல வருடங்களுக்கு முன்னாடி இதே உன்ன மாதிரியே ஒரு பெண், மீரா மிதுன்னு ஒரு பெண்ணு, அந்த பெண் பார்த்தீங்கன்னா ஓரளவு பார்க்குறதுக்கு அழகாக இருப்பாங்க. சில சில நல்ல நல்ல படங்களில் சின்ன சின்ன கேரக்டர் பண்ணியிருந்தாங்க, அது வரைக்கும் ஓகே. ஆனால் அவங்க தான் எப்படியாவது பிரபலம் ஆகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சோசியல் மீடியாவில் கண்டதையும் தூரி வாரி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. குறிப்பாக நிறையா பிரபலங்களை வந்து தாக்கி பேசிகிட்டு இருந்தாங்க. அதாவது ஜெயலலிதாவே வந்து என்னை அடுத்ததாக நீ தான் சிஎம் எனக்கு அப்புறம் அப்படின்னு அவங்க சொன்னதாக வந்து அடிச்சு விட்டாங்க. இது மாதிரியான பல அதிர்ச்சியான உருட்டுகள்லாம் உருட்டிட்டு இருந்தாங்க. அதில் மிகப்பெரிய உருட்டு என்னென்னா, தானா சேர்ந்த கூட்டம் படத்தில் நடிக்கும்போது சூர்யாவுக்கு நடிக்கவே தெரியல. ஏகப்பட்ட ஷார்ட்ஸ் வந்து ரீடேக் வாங்கிட்டே இருப்பார், ஏகப்பட்ட டேக்ஸ் வாங்கிட்டே இருப்பார். ஆனால் நான் சிங்கிள் டேக்லேயே அந்த ஷார்ட்டை ஓகே பண்ணிட்டு போயிடுவேன், அதுதான்டா மீரா மிதுன்னு சொன்னாங்க. ஆனால் சொல்லி கொஞ்ச நாள்லேயே அவங்க அரெஸ்ட் ஆனாங்க. அப்புறம் இப்போ எங்கே இருக்காங்கன்னு தெரியாது, காணாமல் போயிட்டாங்க. ஸோ இப்போது அவங்களோட ஜென்ஸ் வெர்ஷன்னு சொல்லப்படுற இந்த திவாகர் இவரும் பார்த்தீங்கன்னா சூர்யாவை அட்டாக் பண்ணிக்காரு, சூர்யா அட்டாக் பண்ணுறாரு, சாந்தனு அட்டாக் பண்ணுறாரு. ஸோ இவரும் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள்லேயே காணாமல் போயிடுவாங்க அப்படிங்கிறதா உண்மை. அதாவது உயரத்தில் பறக்கிறது பறவையும் பறக்கும், பேப்பரும் பறக்கும். காற்று நின்றால்தான் தெரியும் எது பறவை எது பேப்பர் என்று. அது மாதிரி இந்த வெற்று பேப்பர்கள்லாம் சீக்கிரம் வீழ்ந்து போகும். அதற்கு முட்டு கொடுக்கிற இந்த யூடியூப் சேனல்களின் கொட்டமும் அடங்கும் அப்படின்னு ரசிகர்கள்லாம் சோசியல் மீடியா தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் எல்லாரும் கேட்கறது ஒன்று, யார் ஃபேமஸ் ஆனாலும் ஏன் சூர்யாவே டார்கெட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா ஈஸியாக அவங்களுக்கான வெகுமதி கிடைச்சிடும். சூர்யாவை டார்கெட் பண்ணால் இங்கே சூர்யாவுக்கு ஹேட்டர்ஸ் அதிகம் இல்லையா? ஸோ இதனாலேயே அவங்கள வந்து கொண்டாடுறதும் வேணும்னே தூக்கி வச்சு பேசுறதும் நடந்தா இருக்குது. ஆனால் இனிமே அது நடக்காது, நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு.